வில்லிவாக்கம் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வெற்றியழகன் அவர்களே, வில்லிவாக்கம் மேற்கு பகுதி செயலாளர், 8வது மண்டல குழு தலைவர், எங்களுக்கெல்லாம் இந்த நிகழ்ச்சியினை நடத்துவதற்கு வழிகாட்டி கொண்டிருக்கும் அண்ணன் கூபி ஜெயின் அவர்களே, வில்லிவாக்கம் கிழக்கு பகுதி கழக செயலாளர் அண்ணன் வே வாசு அவர்களே, அக்கா சாவித்ரி வீரராகவன் அவர்களே, அக்கா சுதா தீனதயாளன் அவர்களே, அமைப்பாளர்கள் ஜே பாலமுருகன் அவர்களே, பா ஜெகதீஷ் அவர்களே, கா வினோத் அவர்களே, எஸ் தனசேகர் அவர்களே, ஆர் டி சங்கர் நானா அவர்களே, வில்லிவாக்கம் மேற்கு பகுதி வட்டக்கழக செயலாளர்கள் ஆர் தீனதயாளன் அவர்களே, கா சுகுமாரன் அவர்களே, மா அகிலன் அவர்களே, பா ஜானி அவர்களே, சோ முருகேசன் அவர்களே, பா லோகுபாபு அவர்களே.
அது தந்தை பெரியாரிலிருந்து தான் துவங்குகிறது என்று பலர் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். உண்மையில் தந்தை பெரியாருக்கு முன்பே இங்கு நீதி கட்சி ஆட்சி இருந்திருக்கிறது. ஐம்பெரும் திராவிட தலைவர்கள் இருந்திருக்கிறார்கள். அவர்களுடைய திட்டங்கள், செயல்கள் அனைத்தும் இங்கே நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன. அதன் நீட்சி தான் தந்தை பெரியாரும் திராவிட முன்னேற்ற கழகமும். முதலில் அதனை தெரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக நமக்கு எதிரி என்று அவர்களே நினைத்துக் கொண்டிருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சிக்கும் புதிதாக இந்த மேடையில் அந்த கட்சியின் பெயரை சொல்லி நமக்கென்று ஒரு வரலாறு இருக்கிறது, நமக்கென்று ஒரு மாண்பு இருக்கிறது. அதனை சொல்லி இந்த மேடையின் மாண்பு.
நடத்துகின்ற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாள் விழா. இந்த விழாவினை பார்க்கும்போது வானம் வானவிலுக்கு வளைகாப்புட்டுகின்ற வசந்த விழாவாக தெரிகிறது. நம்முடைய தலைவர் எப்படிப்பட்டவர் என்றால் சூரியனோடு சொக்கட்டாடுகின்ற தலைவர், ஒன்றியத்தை அலறவிடுகின்ற தலைவர். எப்பொழுதும் தமிழ்நாடு என்பது இந்தியாவிற்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் என்று முழங்குகின்ற தைரியம் இருக்கின்ற முதுகெலும்புடைய தலைவர். யாருடைய காலை பிடித்து ஆட்சிக்கு வரவில்லை. யாரிடமும் 5 கார்கள் 6 கார்கள் ஓடி சென்று பயந்து போய் அவர்களுடன் கூட்டணி அமைக்கவில்லை. மக்கள் நலனுக்காக கூட்டணி அமைத்து இன்று சொன்ன வாக்குறுதிகளில் பல்வேறு வாக்குறுதிகளை நிறைவேற்றி வருகின்ற 2026 தேர்தல்களிலே தைரியமாக பொதுமக்களிடையே ஓட்டு கேட்க நம்மையெல்லாம் தயார்படுத்தி கொண்டிருக்கின்ற தலைவர். அப்படிப்பட்ட தலைவரை இவர்கள் என்னென்னவோ பேசுகிறார்கள். அதற்கும் தலைவர் சொல்லிவிட்டார், சேற்றை வாரி இறைப்பவர்கள் இறைக்கட்டும், தூற்றுபவர்கள் தூற்றட்டும், நாம் எல்லாம் மக்களுக்காக உழைப்பவர்கள், ஏனெனில் நாம் எல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் என்று. அதன் வழியாக பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னார். இப்போது ரீசெண்டாக நடக்கிற செய்தி இது. பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னார், ஆட்டுக்கு தாடி எதற்கு, நாட்டுக்கு ஆளுநர் எதற்கு என்று. அதை தலைவர் கலைஞர் அவர்கள் பேசினார். ஆனால் அதனை நடைமுறையிலே நடைமுறைப்படுத்தி இன்று அடித்த அடி பலம் என்பதால் இன்று ஆளுநர் அவர்கள் துணை குடியரசுத் தலைவரை சென்று பார்த்திருக்கிறார். இதிலிருந்தே தெரிய வேண்டாமா தி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய புகழை? அதற்கு தான் அவர்கள் அன்றே சொன்னார்கள், Stalin is the more dangerous than Karunanidhi என்று. அதனுடைய வார்த்தை அப்போது அவர்களுக்கு புரியவில்லை, ஆனால் இப்போது அவர்களுக்கு புரிகிறது. அதனால் வருகின்ற 2026 தேர்தலிலே வெல்வோம் 200 படைப்போம் வரலாறு என்கின்ற தலைவருடைய முழக்கத்திற்கிணங்கவும் 200 தொகுதிகளை வென்று காட்டி வரலாற்றிலே ஒரு நீக்க முடியாத சாதனையை படைத்து தலைவருடைய கரத்தினை வலுப்படுத்த வேண்டும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கொண்டிருக்கக்கூடிய பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் இருக்கும் திசை நோக்கி வணங்கி, நம்முடைய கிழக்கு மாவட்ட கழகத்தின் சார்பில் மக்கள் முதல்வரின் மனிதநேய விழா இன்றைக்கு சீரோடும் சிறப்போடும் எழிலோடும் பொழிலோடும் நம்முடைய வில்லிவாக்கம் பகுதியிலே கிழக்கு மாவட்ட கழகத்துடைய ஆற்றல் மிகுந்த இளைஞரணி அமைப்பாளர் அருமை சகோதரர் வழக்கறிஞர் அண்ணன் வானவில் விஜய் அவர்களே, வருகை தர இருக்கின்ற முன்னிலை பொறுப்பினை ஏற்றிருக்கக்கூடிய இந்து அறநிலையத்துறை அமைச்சர், சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்தினுடைய தலைவரும் எங்களை வழிநடத்தி செல்லும் சென்னை கிழக்கு மாவட்ட கழகத்துடைய போர்ப்படை தளபதியுமான அருமை அண்ணன் PK Sekarbabu அவர்களே, வருகை தர இருக்கின்ற பிரியா ராஜன் அவர்களே, நாடாளுமன்ற உறுப்பினர் அருமை அண்ணன் தயாநிதி மாறன் அவர்களே, பேராசிரியர் வீட்டு சீதனம் பேராசிரியருடைய பேரன் வில்லிவாக்கம் தொகுதியினுடைய எவரும் சுட்டு விரல் நீட்டி குற்றம் சொல்ல முடியாத தூய்மையான மனிதருக்கு கரைப்படியாத கரத்துக்கு சொந்தக்காரருமான அருமை அண்ணன் ஆ வெற்றியழகன் எம்எல்ஏ அவர்களே, மேற்கு பகுதி கழகத்தை பொலிவோடும் பலிவோடும் வழிநடத்தி வருகின்ற ஆற்றல் மிகுந்த செயலாளர் செயல் வீரர் அருமை அண்ணன் கூப்பி ஜெயின் அவர்களே, கிழக்கு பகுதி கழகத்தை பொலிவோடும் பலிவோடும் வழிநடத்தி வருகின்ற அருமை அண்ணன் வே வாசு அவர்களே, வருகை தந்து அமர்ந்திருக்கக்கூடிய பொதுக்குழு உறுப்பினர்களே, வருகை தந்து அமர்ந்திருக்கக்கூடிய பகுதி கழகத்துடைய நிர்வாகிகளே, வட்டக்கழகத்துடைய செயலாளர்களே, அனைவருக்கும் எனது முதற்கண் மாலை வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லார் பேரும் சொல்லியிருந்தா அதுவே ஒரு 10 நிமிஷம் ஆயிடும். இன்றைக்கு நம்முடைய முதல்வர் நேற்றைக்கு திருவள்ளூர்ல அண்ணன் அமைச்சர் நாசர் அவர்களுடைய ஏற்பாட்டில் மிக அற்புதமான விழால இதுவரை இந்திய உபகண்டத்தில் 23,000 பொதுமக்களுக்கு திருவள்ளூர் மாவட்டத்திலே பட்டா வழங்கிய முதல் வரலாறு நம் முதல்வரை சாரும். அதே போல பல மேம்பாலங்கள், பல்வேறு பணிகள், ஏழை எளிய மக்களுக்கு தொழிலுக்காக மகளிருக்கு உதவித்தொகை, இப்படி எண்ணற்ற திட்டங்களை நேற்றைக்கு இன்றைக்கு நம்முடைய தாமோ அன்பரசன் ஏற்பாட்டத்திலே காஞ்சிபுரம் மாவட்டத்திலே அதே போல மிகப்பெரிய நிகழ்ச்சி, அதிலும் பல்வேறு அறிவிப்புகள். இன்றைக்கு மோடி பார்க்கிறார், லட்சக்கணக்கான மக்களை தினமும் கூட்டக்கூடிய சக்தி நம்முடைய தமிழக முதல்வருக்கு மட்டும்தான் உண்டு. வேற எவனாலும் தொடர் நிகழ்ச்சியை இப்படி செய்ய முடியாது. இன்றைக்கு நம்முடைய முதல்வர் காலை உணவு திட்டம் இன்றைக்கு இந்திய உபகண்டத்தை கடந்து அந்த திட்டத்தை பார்வையிடுவதற்காக பல்வேறு நாடுகளிலிருந்து இன்றைக்கு வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல 1,17,000 பேர் இன்றைக்கு 1000 ரூபாய் மகளிர் உரிமை தொகையை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். 1,17,00,000 பேர் பெறக்கூடிய இதை ஒரு 5 லட்சம் பேர் இன்கம் டாக்ஸ் அதிகமாக பணம் கட்டுறவங்களுக்கு பணம் தரலன்ன ஏதாவது ஒன்று பேசுறது. எவ்வளோ பேர் பணம் வாங்குறாங்க? 1,17,00,000 பேர் கையில் தரல, வங்கி கணக்கில் போகுது. அந்த வங்கி கணக்கில் கூட நம்முடைய முதல்வர் ஒரு உத்தரவிட்டிருக்காரு, இந்த மினிமம் பேலன்ஸ் இல்லைன்னா அதில் பிடிக்கக்கூடாது, ஒவ்வொரு வங்கிக்கும் ஜீவோ இல்லைன்னா நம்ம அதில் வந்து ஒரு 50 ரூபா 100 ரூபா கை வச்சிரும். இன்றைக்கு டெல்லியில் ஆளக்கூடிய அந்த அம்மையாருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன், இங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள் பார்க்கணும். அதாவது இந்த ஆளுநர் RN Ravi எங்கேருந்து வந்தவர் தெரியுங்களா? அவர் வந்து RSSலேருந்து காக்கி டவுசரு, காக்கி சட்டு, ஒரு லட்டி வச்சுன்னு எக்ஸசைஸ் பண்ணுறது, கோல் சுற்றுறது, முஸ்லீம்களை அடிக்கிறது, இதுக்காக துவக்கப்பட்ட இயக்கம் தான் RSS, கிறிஸ்டின்களை அடிக்கிறது. அந்த RSS அமைப்பில் டவுசர் போட்டுன்னு வளர்ந்தவர் தான் அவர். அவர் ஏற்கனவே ஒரு இடத்துல கவர்னராக இருந்தார். ஆனால் அந்த கவர்னர் போடுற டவுசர் இருந்தது பாருங்கள், RSS டவுசர், அதுக்கு வந்து வரி கிடையாது. நம்ம குழந்தைங்க போடுறது பாருங்க ஜட்டி, அதுக்கு 18% வரி. யாரு? நிர்மலா சீதாராமன்.
அதே போல் ஒவ்வொன்றிலையும் பனியன் எல்லாத்துலேயும் இன்றைக்கு எக்ஸ்போர்ட் எல்லாம் வந்து இன்றைக்கி திருப்பூரில் பாழடைஞ்சு கிடக்குது. பங்களாதேஷ்லேருந்து இன்னைக்கு 50,000 கோடிக்கு பனியன் சட்டியை இந்த மோடி அரசு, இந்த நிர்மலா சீதாராமன் இறக்குமதி செய்கிறார். திருப்பூரில் உள்ள மக்களை சாகடிக்கிறார்கள். இன்னைக்கு ஒரு பனியன் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுக்கு நூல், அதுக்கு வரி, சாயம் அதுக்கு வரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த அட்டை டப்பா செய்கிறோம் பாருங்க, அதுக்கு வரி, அனைத்திலையும் வரி போட்டு 30 ரூபாய்க்கு வாங்கின்னு இருந்த ஒரு பனியன் இன்றைக்கு 130 ரூபாய். உண்மையா இல்லையா பாருங்க. இதுக்கு யார் 100 ரூபாய் ஒரு பனியன்ல. அதே போல் ஒரு கல்யாண வீட்டுக்கு ஒரு பொருள் வாங்குறேன்னா ஒரு சாதாரணமாக ஒரு பட்டு புடவை மினிமம் ஒரு 20,000 ரூபாய் 30,000 ரூபாய் இல்லாமல் வாங்க முடியாது. அந்த பட்டு புடவைக்கு வரி வந்து இது நாள் வரைக்கும் காஞ்சிபுரத்தில் சொசைட்டியில் போனீங்கன்னா 5% தான் இருந்தது. அதுவே வந்து சில சொசைட்டியில் வந்து அந்த 5% வந்து வீட்டிலேருந்து நெஞ்சு கொடுத்தாங்கன்னா பில்லு இல்லாமலே தருவாங்க. ஆனால் இன்றைக்கு என்ன நிலைமைனா 18% வரி. ஏற்கனவே தங்க விலை ஒரு பக்கம், வெள்ளி விலை பக்கம், ஜரிகை விலை எல்லாம் ஏறி இருக்கு. 18% வரி. அதே போல் ஆயில், முன்னாடியெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா சன்லேண்டு, கோல்டு வின்னர் இதெல்லாம் வந்து 100 ரூபாய்க்கு வாங்கியிருப்பீங்க. இன்றைக்கி 155 ரூபா. உண்மையாமா 155 ரூபாய் எண்ணெய். இதுக்கு காரணம் என்னன்னா முன்னாடி 5% இருந்தது எண்ணெய்க்கு வரி, இப்போ 28%. ஒரு எண்ணெய் பாக்கெட் வாங்கினா நிர்மலா சீதாராமன் 40 ரூபாய் வரி போட்டிருக்கிறார். இப்படி ஒவ்வொரு துறைகளிலும். அதே மாதிரி மோடி என்ன சொன்னாரு? 15 லட்சம் தருவான்னாரு. எங்க கொடுத்தாரு? நதிகளை தேசியமயமாக்குவான்னாரு. சொன்னா செஞ்சாரா? 2 கோடி இளைஞர்களுக்கு ஆண்டுக்கு வேலை தருவானார் இந்தியா ஃபுல்லா. என்னன்னு கேட்டால் வேலை கொடுப்பான்னு 5 வருஷம் முன்னாடி கேட்டா எல்லாம் பகடா வியாபாரம் பண்ணுங்கன்றாரு. இப்போ பானிபூரி வித்துன்னு இருக்கான், இன்னும் பகடாவும் சேர்த்து வியாபாரம் பண்ணுன்றாரு. இப்படிப்பட்ட பிரதமர் தான் இன்றைக்கு இங்கே இருக்கிறார். நம்முடைய முதல்வர் தினந்தோறும் ஒவ்வொரு திட்டங்களை மக்களுக்கு அறிவித்துக் கொண்டிருக்கிறார். இது இவனுங்களால சகிச்சுக்க முடியல. சட்டமன்றத்தில் இப்போ நயினார் நாகேந்திரன் சொல்லியிருக்காரு, மதியம் டிவியில் பார்த்தேன், பார்த்தீங்கன்னா தொலைக்காட்சியில் பார்த்தீங்கன்னா தாமரை மேலே இலை மலருமா? ஏன்டா டேய், தாமரையே மலராது, இலை எங்கே மலர போகுது? இலையை தான் நீங்கள் பீஸ் பீஸாக கிழிச்சு போட்டிங்களே. அந்த பொம்பளை ஜெயிலுக்கு போகும்போது ஒரு இலை போயிடுச்சு, தினகரன் வெளியே போகும்போது அது குக்கரில் ஆவியாக போயிடுச்சு. அட பாவிங்களா, விளங்குவீங்களா? இப்போ 4 அண்ணா திமுக, இது இலை எங்கே இருக்குது? ஒன்றும் வேலைக்காவது செல்ஃப் இருக்காது. இன்றைக்கு என்ன நிலைமைனா, மக்களிடத்திலே நன்மதிப்பை பெற்ற இந்தியாவின் ஈடு இணையற்ற தலைவர் நம் தமிழக முதல்வர் தளபதி தான். இன்னைக்கு எல்லா திட்டங்களும், ஒவ்வொரு திட்டங்களும் இந்திய உபகண்டம் திரும்பி பார்க்கிறது. தொகுதி மறுசீராய்வு, அந்த தொகுதி மறுசீராய்வை கூட 7 மாநில முதலமைச்சர்களையும் 17 கட்சிகளையும் ஒன்றிணைத்த பெருமைக்குரிய தலைவன் நம்முடைய தளபதி அவர்கள். எண்ணி பாருங்கள், இன்னைக்கு தொகுதி மறுசீராய்வுலாம் ஒன்றும் நடக்காது. இன்னைக்கு மோடி வந்து மிரண்டு போகிறாரு. நம்ம தளபதியை பார்த்து ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து ரொம்ப மிரண்டு போய்க்கிறார். ஒன்றும் படம்லாம் ஓடாது நைனா, நயினார் நாகேந்திரன் நயினார்லாம் இங்கே போட்டால் ஒன்றே போகாது. இதே ஒரு 2 வாரம் முன்னாடி நம்ம இங்கே பேசணும், அண்ணாமலை உன் செங்கல்லாம் காலின்னு. இன்னைக்கு அண்ணாமலை 3 நாளாக எங்கே இருக்கிறான்னு தெரியாது, முடிச்சிட்டானுங்க அவனுங்க, 7.5 பண்ணி முடிச்சிட்டானுங்க, அவ்வளோதான். பிஜேபிக்கு வேற தேசிய கட்சியெல்லாம் அந்த ஜோரில் கத்த விடுவானுங்க, நாய் மாதிரி கத்த வேண்டியது, அவ்வளோதான், முடிஞ்சிச்சு கதை. இன்னைக்கு இனிமேல்லாம் வந்து அவனாக 1 2 பொய் பேசுறதுல நம்பர் 1. அதாவது இந்த நூற்றாண்டினுடைய மிகப்பெரிய பொய் பேசிய ஒரே மாநில தலைவர் யாருன்னா அண்ணாமலை தான். எல்லாம் பொய், வாயை திறந்தா பை பையா பொய். இனிமேல் எப்போ பேசுவ நீ? ஒன்றும் உன் படம் ஓடாது. எனவே இப்போ நம்ம மினிஸ்டர் எலெக்ஷன் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணி 3 மாதம் ஆயிடுச்சு. நம்ம சீஃப் மினிஸ்டர் நேற்று ஆண்டார் குப்பம் பொன்னேரியில் தொடங்கிட்டார். இன்றைக்கு குன்றத்தூர் நம்ம காஞ்சிபுரம் மாவட்டத்தில் தொடங்கிட்டார். நாம 3 மாசமா வேலை செஞ்சுட்டு இருக்கோம். இந்த 6 தொகுதிகளையும் நம்முடைய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரனுடைய புதல்வர் அண்ணன் தளபதி அவருடைய காலடியிலே 6 தொகுதிகளிலும் டெபாசிட் இழக்க செய்வோம். ஏன்னா நம்ம பங்காளி கட்சி ஒண்ணுமே இல்லாம போயிடுச்சு. தைரியமா களத்திலே இறங்குவோம், வெல்வோம். 200 நிச்சயம் வெல்வோம், 200 லட்சியம் 234 என்று பதிவு செய்து வாழ்க தமிழ் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தளபதி அவருடைய பிறந்தநாள் விழா கூட்டத்திற்கு இளைஞர் அணியின் சார்பிலே மாவட்ட இளைஞரணி அமைப்பாளராக மகிழ்வோடு தலைமையேற்றிருக்கின்ற மரியாதைக்குரிய சகோதரர் வானவில் விஜய் அவர்களே, மரியாதைக்குரிய அண்ணன் எங்கள் நெஞ்சிலே நிறைந்த வண்ணம் எப்போதும் செய்த சொன்ன வண்ணம் செய்த பெருமாளாக இருக்கிற மரியாதைக்குரிய அண்ணன் கூப்பி ஜெயின் அவர்களே, கரிய பெருமாள் கரிய திருமால் ஆனால் அரிய பெருமாள் எங்கள் அண்ணன் கே வாசு அவர்களே, மரியாதைக்குரிய.